இருப்பது Dina Madai செய்திகள்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் விவேகானந்தா பள்ளி நிறுவனர் லலிதா குழந்தைவேலு பதினெட்டாம் நூற்றாண்டு நினைவு நாளை முன்னிட்டு சீர்காழி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சீர்காழி நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பள்ளி தாளாளர் கே வி ராதாகிருஷ்ணன் தலைமையிலும் பள்ளி செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் முன்னிலையிலும் பள்ளி முதல்வர் ஜோஷுவ பிரபாகர சிங் வரவேற்புரையில் நடைபெற்றது. சீர்காழி நகராட்சியில் பணியாற்றும் துப்புரவு நூற்று பதினைந்து பேருக்கு ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புடைய மளிகை சாமான்கள் மற்றும் போர்வைகள் வழங்கப்பட்டது. இதன் மதிப்பு சுமார் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ஆகும். அதோடு மருத்துவ உதவித்தொகையாக ஆறு பேருக்கும் கல்வித்தொகை ஒருவருக்கும் என எழுபத்தி ஏழு ஆயிரம் வழங்கப்பட்டது. சுய தொழில் செய்து முன்னேறும் வகையில் முப்பத்து ஆறாயிரம் மதிப்பில் ஐந்து பேருக்கு தையல் மிஷின் வழங்கப்பட்டது. இரண்டு லட்சத்து ஏழாயிரம் மதிப்பில் இருபத்தைந்து பேருக்கு தலா இரண்டு ஆடுகள் கொடுக்கப்பட்டது. மேலும் பெரிய கிரைண்டர் ஒருவருக்கும் தள்ளுவண்டி ஒருவருக்கும் வழங்கப்பட்டது. நலத்திட்ட உதவிகள் ரூபாய் ஐந்து லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ஆகும். திருவிழாவில் பள்ளி தாளாளர் மகன்கள் பிரவீன் வசந்த், ஜே பேஸ், அலெக்சாண்டர், மருமகள் அனுஷா மேரி மற்றும் தாளாளரின் அண்ணன் தங்கைகள் என பலரும் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் நடராஜன்.
ம் வெள்ளையம்மாள், சின்னசாமி, விஜய், வீரமணி.